சர்வதேச பாட்டாளி வர்க்கத்தின் தேசிய கீதம் இது. பாட்டாளி வர்க்கம் புரட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது, வென்று கொண்டிருக்கும் போது பாடுவது போன்ற ஒரு பாடல் இது. பட்டினி கொடுஞ்சிறைக்குள் பதறுகின்ற மனிதர்கள், பாரில் கடையரே எழுங்கள் வீறு கொண்டு தோழர்கள், கொட்டு முரசு கண்டன முழக்கமெங்கும் குமுறிட, கொதித்தெழு புது உலக வாழ்வதில் திளைத்திட. பட்டினி கொடுஞ்சிறைக்குள் பதறுகின்ற மனிதர்கள், பாரில் கடையரே எழுங்கள் வீடு கொண்டு தோழர்கள்.
பண்டைய
பழக்கம் என்னும் சங்கிலி அருந்தது, பாடுவீர் சுயேச்சை கீதம் விடுதலை பிறந்தது. இன்று புதிய முறையிலே இப்புவனமும் அமைந்திட, இம்மை சிறுமை தீரவே இளைஞர் உலகம் ஆகுமே. முற்றிலும் தெளிந்த முடிவான போரிதாகுமே, முகமலர்ச்சியோடு உயிர் தியாகம் செய்ய நில்லுமே. முற்றிலும் தெளிந்த முடிவான போரிதாகுமே, முகமலர்ச்சியோடு உயிர் தியாகம் செய்ய நில்லுமே. பற்று கொண்ட மனித சாதி யாரும் ஒன்றதாகுமே, படிமிசை பிரிந்த தேசம் யாவுமோர் ஐக்கியமே. வேலை செய்ய கூலி உண்டு வீணர்கட்குங்கிடமில்லை, வேதமோதி உடல் வளர்க்கும் காதர்கட்குங்கிடமில்லை. வேலை செய்ய கூலி உண்டு வீணர்கட்குங்கிடமில்லை, வேதமோதி உடல் வளர்க்கும் காதர்கட்குங்கிடமில்லை. நாளை எண்ணி வட்டி சேர்க்கும் யமளிகட்குங்கிடமில்லை, நாளை எண்ணி வட்டி சேர்க்கும் நாய்களுக்குங்கிடமில்லை. நாம் உணர்த்தும் நீதியை மறுப்பவர்க்குங்கிடமில்லை. நன்றி.